ஐநா சபையில், ஐநா மனித உரிமை ஆணையத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானம் என்பது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை மேலும் இரண்டு வருட கால அவகாசத்தை இலங்கை அரசாங்கத்திற்கு கொடுக்கும் முகமாக அதே தீர்மானம் மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஏகமனதான முறையில் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டும் இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் கடந்த செவ்வாய்க்கிழமை பிரதம மந்திரி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது சர்வதேச நீதிபதிகள் அழைக்கப்பட மாட்டார்கள், சர்வதேச சட்டத்தரணிகள் அழைக்கப்பட மாட்டார்கள், சர்வதேச வழக்கு தொடனர்கள் அழைக்கப்பட மாட்டார்கள். ஆகவே ஒரு கலப்பு விசாரணை குழுவிற்கோ அதற்கான எந்த விதமான தேவையும் இங்கு கிடையாது என்பதை பிரதம மந்திரி அவர்கள் பாராளுமன்றத்தில் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். இது கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதி அவர்களும் கூறியிருக்கின்றார், பயங்கரவாதிகளை தோற்கடித்த இராணுவத்தினுடைய கௌரவம் பாதிக்கப்படுவதற்கு நான் இடமளிக்க மாட்டேன். வெளிநாட்டு நிறுவனங்கள் என்ன சொன்னாலும் நான் அதனை ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. இராணுவத்தினர் தொடர்பான விசாரணைகளுக்கும் இடமில்லை என்ற அடிப்படையில் அவரும் பேசியிருக்கின்றார். ஆகவே திட்டவட்டமான ஒரு விடயம் தெளிவாக அரசாங்கத்தினால் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. விசாரணை என்பது இங்கு நடைபெறப்போவது கிடையாது. பொறுப்பு கூறல் என்ற பேச்சுக்கே இங்கு இடமில்லை. பொறுப்பு கூறல் நடைபெற வேண்டுமாக இருந்தால் விசாரணை என்பது நடைபெற வேண்டும். ஆனால் விசாரணை நடைபெறாத பட்சத்தில் பொறுப்பு கூறல் என்று சொன்ன விடயத்திற்கு எந்த விதமான தேவையும் இங்கு எழவில்லை என்ற ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தினம் நீங்கள் பத்திரிகைகள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றது, போர்க்குற்றம் இங்கு நடக்கவில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது கலப்பு நீதிமன்றம் ஏன் என்ற விடயத்தை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அறிவித்தது.
போர்க்குற்றத்தை விசாரித்தால் நாட்டில் மீளவும் யுத்தம் ஏற்படும், ஆகவே விசாரணை நடத்த முடியாது இலங்கையினுடைய நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே நாங்கள் கலப்பு நீதிமன்றத்தை இங்கு ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது என்று லக்ஷ்மண் ஜாப்பா அபயவர்த்தனா அவரும் கூறினார். ஆகவே நாளாந்தம் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், நீதி அமைச்சர் உட்பட பல்வேறுபட்ட அமைச்சர்களும் அரசியல் கட்சிகளும் ஜனாதிபதி, பிரதமர் எல்லோருமே மிக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள், இந்த விசாரணை என்பது நடக்க முடியாது என்பதை கூறியிருக்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு இவ்வாறான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுவது ஏன் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தை பொறுத்தவரையில் இன்றும் அவர்கள் சொல்வது என்னவென்றால், பொறுப்பு கூறல் என்ற ஒரு விடயம் தொடர்பாக இலங்கை அரசாங்கம் நடந்து முடிந்த சம்பவங்களை விசாரித்து அதற்கான பொறுப்புகளை அவர்கள் கூற வேண்டும் என்ற ஒரு விஷயம். ஆனால் இங்கு விசாரணையை நடக்காத பட்சத்தில் பொறுப்பு கூறல் என்ற ஒரு விடயம் நடக்கவே முடியாது. விசாரணை நடந்தால் இனங்களுக்கிடையில் இணக்கப்பாடு இல்லாமல் போய்விடும், சிங்கள மக்கள் கொந்தளித்தெழுவார்கள், மீண்டும் ஒரு யுத்தம் நடக்கும். அப்படியானால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இந்த நாட்டில் நீதியே கிடைக்காது. எல்லாரும் பேசாமல் மௌனமாக இருந்து கொள்ளுங்கள். பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்கள் எல்லாரும் எல்லாவற்றையும் மறந்து போங்கள். நீங்கள் இதை பற்றி பேசினால், நீங்கள் மீண்டும் விசாரணையை வலியுறுத்தினால் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு யுத்தம் நடக்கும், சிங்கள மக்கள் கம்பி எழுந்து விடுவார்கள். ஆகவே பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாகவே இருங்கள். நீங்கள் கேட்பதற்காகவோ ஐநா கேட்பதற்காகவோ விசாரணைகள் எதுவும் நடத்த முடியாது என்று கூறுகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஏகமனதான முறையில் இலங்கை அரசாங்கத்திற்கு இரண்டு வருஷ கால அவகாசம் கொடுப்பது என்பது இலங்கை அரசாங்கத்தை பாதுகாப்பதற்கு உதவுமே தவிர இலங்கை அரசாங்கம் நீதியின்படி நியாயத்தின்படி நடக்கவோ அல்லது பாதிக்கப்பட்டாக்களுக்கான ஒரு நியாயம் கிடைக்கவோ அது வழி சமைக்க மாட்டாது என்பது எங்களுடைய முதலாவது கருத்து. இரண்டாவது விடயம் என்னவென்றால், இவ்வாறான ஒரு தீர்மானத்திற்கு தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழரசு கட்சியினுடைய தலைமைத்துவம், முக்கியமாக சுமந்திரன், சம்பந்தன் போன்றோர் இதற்கு தாங்களும் ஒத்துழைக்கிறோம் என்ற கருத்தையும் அவர்கள் கடந்த மூன்று மாச காலமாக அவர்கள் நேரடியாக ஜெனீவாக்கு சென்றும் பல்வேறுபட்ட தூதுவர்கள் ஊடாகவும் தாங்கள் அந்த கால அவகாசத்தை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற ஒரு விடயத்தையும் தமிழரசு கட்சியினுடைய தலைமை என்பது கூறியிருக்கின்றது. ஏனென்றால் ஏனைய கட்சிகளினுடைய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய ஏனைய கட்சிகளினுடைய தலைவர்களை பொறுத்தவரையில் திரு சித்தார்த்தனோ அல்லது திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோ தாங்கள் அந்த கால நீடிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என தாங்கள் தனித்தனியாக கடிதங்களை ஐநா ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் தமிழரசு கட்சியினுடைய தலைமை மாத்திரம்தான் இந்த ரெண்டு வருஷ கால அவகாசத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ரெண்டு வருஷ கால அவகாசத்தை கொடுத்ததனூடாக தமிழரசு கட்சி என்ன விடயங்களை சாதிக்க விரும்புகிறது என்பதை அவர்கள்தான் மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு செய்ததனூடாக ஒரு சரியான விசாரணை கமிஷனை நியமிப்பதற்கு தமிழரசு கட்சியால் முடியுமா? அவ்வாறான ஒரு விசாரணை கமிஷனில் வெளிநாட்டு நீதிபதிகளை பங்கு பெற்ற வைப்பதற்கு தமிழரசு கட்சியால் முடியுமா? அல்லது அவ்வாறான சர்வதேச விசா சர்வதேச சட்டத்தரணிகளை அழைத்து வர தமிழரசு கட்சியால் முடியுமா? இல்லை என்று சொல்லி சொன்னால் சர்வதேச வழக்கு தொடர்களை அழைத்து வரக்கூட அவர்களால் முடியுமா என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே மிக பெரிய அளவில் ஒரு ஆயுத போராட்டம் முடிவடைந்து விட்டது. ராஜதந்திர போராட்டம் நடக்கின்றது. இந்த ராஜதந்திர போராட்டத்தை நாங்கள் நடாத்துகிறோம் என்று கூறக்கூடியவர்கள் இன்று தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை இன்னும் இரண்டு வருஷ காலத்திற்கு சர்வதேச சமூகத்திடம் இருந்து விடுவித்து இலங்கை அரசாங்கத்திற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கான சூழல்களை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயம் என்று நான் கருதுகின்றேன். ஆகவே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அனைத்தும் இதன் மூலம் இழக்கப்படுகிறது. இலங்கை அரசாங்கத்திற்கு சர்வதேச சமூகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைப்பதற்கு, உதாரணத்திற்கு ஜிஎஸ்டி பிளஸ் போன்ற உதவிகள் கிடைப்பதற்கு ஒரு முகாந்திரமாக தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகள் என்பதும் இருக்கின்றது. சர்வதேச அளவில் இலங்கை அரசாங்கத்தை பாதுகாத்து இலங்கை அரசாங்கத்திற்கு தேவையான ஒத்துழைப்புகளை உலக மட்டத்திலிருந்து பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழரசு கட்சி செய்வதனூடாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நியாயங்களை மறுதலையில் கிடைக்க விடாமலும் செய்கின்றது என்பதும் கவலைக்குரிய விடயம். ஆகவே தமிழ் மக்கள் இந்த விஷயங்களை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது இவ்வாறே போகுமாக இருந்தால் எமது பல பிரச்சனைகள், மக்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்றும் கூட பல இடங்களிலும் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த மக்களினுடைய தேவைகளை, இந்த இந்த போராட்டத்துக்கான காரணங்களை கண்டறிந்து வைத்து எவ்வாறு தீர்ப்பது என்ற விடயங்களுக்கு நாங்கள் கவனம் செலுத்தாமல் நாங்கள் அரசாங்கத்தை பாதுகாப்பது என்ற அடிப்படையில் தான் கவனங்கள் செலுத்தப்படுத்தப்படுவதாகவும் நாங்கள் உணர்கிறோம். ஆகவே இந்த ஐநா தீர்மானம் என்பது இலங்கை அரசாங்கத்தை பாதுகாத்து காலத்தை வீணடித்து தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகளையும் நியாயமான தீர்வுகளையும் அவர்களுக்கு கிடைக்காமல் எட்டச் செய்வதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கலாமே தவிர, இதனூடாக நிச்சயமாக தமிழ் மக்கள் எதிர்பார்த்த விசாரணையோ அந்த விசாரணையினோடு தமிழ் மக்கள் எதிர்பார்த்த தீர்மா தீர்வுகளோ அவர்களுக்கு கிட்டுமா என்பது மிக மிக பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது ஒரு விடயம். நேற்றைய தினம் பத்திரிகைகளில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இலங்கைக்கு வரவிருப்பதாகவும் லைக்கா நிறுவனத்தினால் கட்டப்பட்ட நூற்றி ஐம்பது வீடுகளை அவர் திறந்து வைத்து மக்களுக்கு கையளிக்க இருப்பதாகவும் தகவல் சகல பத்திரிகைகளிலும் சகல ஊடகங்களிலும் வந்திருக்கின்றது. வருகின்ற மாதம் ஒன்பதாம் தேதி இது நடைபெற இருப்பதாகவும் சகல பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா எல்லாத்திலுமே அவ்வாறான தகவல்கள் வந்திருக்கின்றது. ரஜினிகாந்த் வருவதற்கு யாரும் எதிரானவர்கள் அல்ல. ஒரு புகழ்பெற்ற நடிகர், ஒரு புகழ்பெற்ற ஆன்மீகவாதி, அவர் வருவதற்கு யாரும் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இன்று நாங்கள் பார்த்தோம் பார்த்தோமானால் இரண்டு முக்கிய விடயங்களுக்காக மாசக்கணக்கான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒன்று நில மீட்புக்கான போராட்டம். முள்ளிவாய்க்காலில் போராட்டம் நடக்கின்றது, முல்லை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் போராட்டம் நடக்கின்றது, முல்லைக்குளம் மன்னாரில் போராட்டம் நடக்கின்றது, கேப்பாப்புலவில் போராட்டம் நடக்கின்றது. பல்வேறுபட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா நில மீட்புக்கான போராட்டங்கள் ஆங்காங்கே ஆரம்பித்து மாசக்கணக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காணாமல் போனோரை கண்டறிவதற்கான அதற்கான போராட்டங்கள் முல்லைத்தீவில், கிளிநொச்சியில், வவுனியாவில், திருகோணமலையில், யாழ்ப்பாணத்தில் மருதங்கேணியில் சகல இடங்களிலும் அவ்வாறான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் வருஷக்கணக்காக மக்கள் காவலிருந்து கேட்டு கேட்டு களைத்து போய் தமது உறவுகளை கண்டுபிடிப்பதற்காக, தமது காணிகளை மீளப் பெற்றுக் கொள்வதற்காக தொடர் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய வருகை அவசியமானதா என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் இதற்கு மேலதிகமாக நிச்சயமாக அவரிடமிருந்து நாங்கள் கணக்கு விடயங்களை எதிர்பார்க்கிறோம். அவர் ஒரு பெயர் பெற்ற புகழ்பெற்ற நடிகன் என்ற அடிப்படையில் மாத்திரம் அல்லாமல் ஒரு ஒரு ஆன்மீகவாதி என்ற அடிப்படையிலும் கூட அவர் இந்திய அரசாங்கத்திற்கு மிக மிக நெருக்கமானவர். பிரதம மந்திரி மோடிக்கும் சரி, இந்திய அரசாங்கத்திற்கும் சரி, அவர் மிக மிக நெருக்கமானவர். ஆகவே அவர் இங்கு வருவதற்கு முன்பாக அவர் இந்திய அரசாங்கத்துடன் பேசி இந்த மக்களுடைய காணி நிலங்களை விடுவிக்குமாறு வற்புறுத்துவாராக இருந்தால், காணாமல் போன இந்த மக்களினுடைய தேவை அவர்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு நடவடிக்கையை இந்திய அரசாங்கத்தினூடாக வலியுறுத்துவாராக இருந்தால், இன்று இலங்கை மக்கள் எதிர்பார்க்கக்கூடியது அதுதான். அதுதான் இன்று உடனடி தேவையாக இருக்கின்றது. லைக்கா நிறுவனம் கட்டிய நூற்றி எண்பது வீடுகளை திறந்து வைப்பது என்பது அது ஒரு பாரிய விஷயம் அல்ல. அதனை யாரும் கூட திறந்து வைக்க முடியும். ஆனால் இங்கு மக்கள் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஆயுதம் எடுத்து போராடவில்லை, ஆனால் மாசக்கணக்காக பட்டினி கிடந்து போராடுகிறார்கள் தமது சொந்த காணிகளுக்கு போவதற்காக, உறவுகளை கண்டுபிடிப்பதற்காக. ஆகவே லைக்கா நிறுவனம் கூட இலங்கை அரசாங்கத்துடன் மிக நெருக்கமான உறவுகளை கொண்ட ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. இலங்கை தமிழர்களினுடைய நிறுவனமாக, பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியான நிறுவனமாக, இலங்கை அரசாங்கத்திற்கு நெருக்கமான நிறுவனமாக இருக்கிற காரணத்தால் அவர்கள் கூட இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தங்களை கொடுக்கலாம். இந்த காணிகளை விடும்படியான அழுத்தங்களையோ அல்லது காணாமல் போன உறவுகள் பற்றிய அவர்களை கண்டுபிடிப்பதற்கான அழுத்தங்களையோ கூட லைக்கா நிறுவனமும் கூட இலங்கை அரசாங்கத்திற்கு கொடுக்கலாம். நாங்கள் இவ்வாறானவர்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது அதனைத்தான். மாறாக இதனை நாங்கள் ஒரு சினிமா நடிகர்களை கொண்டு வந்து ஒரு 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 வீட்டு வீடு வீட்டு மனைகளை திறந்து வைக்கிறோம், கையளிக்கிறோம் என்ற ஒரு பெயரில் அவ்வாறானவர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் வருவதானது, இந்த சூழ்நிலையில் வருவதானது ஒரு ஆரோக்கியமான விடயமாக இருக்க மாட்டாது. ரஜினிகாந்த் இந்த மண்ணுக்கு வரலாம், ஆனால் நிச்சயமாக இவ்வாறான பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு உதவிய பின் அல்லது இவ்வாறான பிரச்சனைகள் தீர்ந்ததற்கு பிற்பாடு மக்கள் முழுமையாக மீள குடியேறி காணிகள் விடுவிக்கப்பட்டு காணாமல் போனோர் சம்பந்தமாக திட்டவட்டமாக அரசாங்கம் ஒரு பதிலை கூறியதற்கு பிற்பாடு சில சமயங்களில் நாட்டில் ஒரு சுமூக சூழ்நிலை இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் யாரும் வர முடியும், எவ்வாறான கொண்டாட்டங்களையும் நடாத்த முடியும்.
ஆகவே அந்த வகையில் நான் மீண்டும் ஒரு முறை, நாங்கள் ரஜினிகாந்திற்கு எதிரானவர்கள் அல்ல. இங்கு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள் நிச்சயமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் இன்று நாட்டில் ஆயிரக்கணக்கான எமது தாய்மார் மாசக்கணக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த விஷயத்திற்கு நான் நம்புகின்றேன் ரஜினிகாந்த் அவர்களும் முக்கியத்துவம் கொடுப்பார், லைக்கா நிறுவனமும் அந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அது இன்றைக்கு எரியக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் தீர்ந்ததற்கு பிற்பாடு தாராளமாக அவர்கள் இங்கு வரலாம் என்பதுதான் தமிழ் மக்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்களையும் லைக்கா நிறுவனத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முக்கியத்துவமான பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு இந்திய அரசாங்கத்துடன் பேசுங்கள், இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுங்கள். மாசக்கணக்காக அண்ணா அன்னம் தண்ணி என்று இருக்கக்கூடிய அந்த தாய்மாரனுடைய பிரச்சனைகளை கவனத்தில் எடுங்கள் என்றும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள. இங்கு கிழக்கு மாகாணத்தில் வாழைச்சேனை பேப்பர் ஃபேக்டரி அல்லது வடக்கு மாகாணத்தில் பரந்தன் கெமிக்கல் ஃபேக்டரி, அதே போல் ஓட்டு தொழிற்சாலை, சீமெந்து தொழிற்சாலை என பல தொழிற்சாலைகள் இருந்து எல்லாமே இன்று மூடப்பட்டிருக்கிறது. கிழக்கு மாகாண வாழைச்சேனை பேப்பர் ஃபேக்டரி மாத்திரம் இன்னும் இழுபறியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மற்றதெல்லாமும் மூடப்பட்ட இடங்களாக இருக்கின்றது. நிச்சயமாக இவற்றை மீள ஆரம்பிப்பது, உதாரணத்துக்கு கெமிக்கல் கார்பரேஷன் இருந்த இடத்தில் இன்றைக்கு இராணுவ முகாம் இருக்கின்றது. ஆகவே அங்கு கெமிக்கல் கார்பரேஷன் திரும்ப வர வேண்டும். அதே போல ஆனையிறவு உப்பளம் மீளவும் நடத்தப்பட வேண்டும். அதனூடாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை கொடுக்கலாம். ஆகவே அதே போல ஓட்டு தொழிற்சாலை இயங்க விட வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இவை எல்லாவற்றையும் நான் நம்புகின்றேன், இது ஒரு மாகாண அடிப்படையில் மாகாணத்தில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டு நடத்தப்படும் தொழிற்சாலைகள். அந்த வகையில் இது மாகாணங்களுக்கு உரித்தான ஒரு அதிகாரமாக மாற்றப்பட வேண்டும். ஒரு ஓட்டு தொழிற்சாலையை நடத்துவது, ஒரு ரசாயன தொழிற்சாலையை நடத்துவது, ஒரு சிமெண்ட் ஃபேக்டரியை நடத்துவது. ஆகவே இவை போன்ற விடயங்கள் இப்பொழுது பெருமளவில் பிரைவேட் பிரைவேடைசேஷன், தனியார் மயப்படுத்தப்பட்டுத்தான் உலகமெல்லாம் நடைபெறுகிறது, இலங்கையிலும் நடைபெறுகிறது. அவ்வாறான சூழ்நிலையில் இவ்வாறான நிறுவனங்களை மாகாண சபைக்கு கையளித்து அவற்றை நடாத்துவதற்கான உதவி ஒத்தாசைகளை ஆரம்பத்தில் அரசாங்கம் செய்யுமாக இருந்தால் அதுதான் தேவையை தவிர, பனையால் விழுந்தவனை மாடேறி மிதித்தது ஏற்கனவே வடக்கிலும் கிழக்கிலும் தான் குடிமக்கள் கூட, இதனையும் அரசாங்கம் தான் சொல்கிறது. வடக்கு மாகாணம் முதலாவதாகவும் கிழக்கு மாகாணம் இரண்டாவதாகவும் குடிமக்களினுடைய பெரும் கூடாரமாக வடக்கு கிழக்கு இருக்கிறது. இந்த நிலையில் நூறு கோடி செலவழித்து வடிசாலையையே கொண்டு வருவது, நான் முற்று முழுதாக குடியுங்கள், யாரும் மீதம் இல்லாமல் குடியுங்கள் என வடிசாலையை கொண்டு வருவது உண்மையிலே ஏற்புடைய ஒரு விஷயம் அல்ல. யாருடன் பேசி இந்த வடிசாலை வருகிறது?
கிழக்கு மாகாண சபையுடன் பேசப்பட்டதா? பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் பேசப்பட்டதா? யாருடன் பேசி இந்த வடிசாலை வருகின்றது? ஆகவே இது வந்து உண்மையாகவே இலங்கை அரசாங்கம் ஒரு திட்டமிட்ட வகையில் தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்படுகிறது என்பதைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே வடக்கு மாகாணம் கஞ்சாவால் நிறைந்து போயிருக்கிறது. நாளாந்தம் கஞ்சா பிடிபடுகிறது. குடிபடுவது பத்தில் ஒன்றோ நூறில் ஒன்றோ தெரியாது, மிகுதியெல்லாம் எங்கெங்கோ போகிறது. ஆகவே ஒரு பக்கத்தில் குடி போ குடி குடியால் வரக்கூடிய போதை, கஞ்சா போதை, இதற்கு மேல் வடிசாலைகளை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாகவே வடகிழக்கை பாலடிக்கிறது என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறான வடிசாலை என்பது நிறுத்தப்பட வேண்டும். கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு எதிராக செயற்பட வேண்டும், அதனை நிறுத்த வேண்டும். அதற்கு பதிலாக ஒரு நூறு பேருக்கு இருநூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வேறு நிறுவனங்களை, வேறு தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கு அரசாங்கம் முயற்சி. எந்த விடயத்துக்கும் பொறுப்பு கூற வேண்டியது என்பது வந்து அரசாங்கம். அரசாங்கம் என்கின்ற பொழுது ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் அங்கு முக்கியஸ்தர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு கீழ்தான் அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதியோ பிரதமரோ இதற்கான பதிலை கூற வேண்டும் என்பது மாத்திரமல்ல, இதை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் அவர்கள் தான் எடுக்க வேண்டும்.
இந்த பம்பானுக்கு தேர்தலை முழுமையாக அதற்கு முழுமையான ஆதரவு. இந்த விடயத்தை நீங்கள் எப்படி?
நிச்சயமாக மிகவும் பாரதூரமான விஷயம். ஒரு வடி ஒரு வடிசாலை வருவதற்கு முன்பாகவே ரவுடிகளை தமது கைக்குள் வைத்திருக்கிறார்களாக இருந்தால், ஒரு வடிசாலையை நடாத்துகின்ற பொழுது நான் நம்புகின்றேன் அவர்களுடைய கையில் எவ்வளவு தூரம் குண்டர் கூட்டம் இருக்கும். ஒரு ஒரு தொழிற்சாலையை துவங்குவதற்கு முன்பாகவே ரவுடிஸ் அல்லது குண்டர்கள் அவர்களது கைவசம் இருந்தால் ஒரு தொழிற்சாலை நடக்கிற நடக்கின்ற பொழுது எத்தனை ஆயிரம் எத்தனை நூறு குண்டர்களை அவர்கள் வைத்திருப்பார்கள். ஆகவே நிச்சயமாக நானும் இது தொடர்பாக அறிந்திருக்கின்றேன். ஊடகவியலாளர்கள் ரெண்டு பேர் துரத்தி துரத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பாதுகாப்பு தேடி ஓடி இருக்கின்றார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இது ஒரு மோசமான ஒரு நிலைப்பாடு. நல்லாட்சியில் என்ன ஊடகத்துக்கெல்லாம் முழு சுதந்திரம் இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் வைத்தும் கூறினார். அன்றைய கொழும்பில் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவின் பொழுதும் ஊடக அமைச்சர் சொன்னார், இப்படியெல்லாம் நடந்தபடியாத்தான் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் இவ்வாறெல்லாம் செயற்பட முடிகிறது, ஊடகத்துக்கு அவ்வாறான உரிமையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஊடகவியலாளர்கள் அதே சமயம் துரத்தி அடிக்கப்படுகிறார்கள் என்ற கேவலமான நிலையும் எமது மண்ணில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. அது உண்மையாகவே கண்டனத்துக்குரிய விஷயம், கவலைப்பட வேண்டிய விஷயம். இலங்கை அரசாங்கம் அப்படியானவர்களை கண்டுபிடித்து உடனடியாக தண்டனை கொடுத்து தமது தாம் உண்மையான நேர்மையான ஒரு சுதந்திரமான ஊடகத்தை நடாத்துகிறா நடாத்த அனுமதிக்கிறார்கள் என்றால் அவை சம்பந்தமாக சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.